காரணம் ஏதோ ஒன்று, என்ன காரணமோ வெளியே வந்துட்டேன், என்டிஏவில் நான் இல்லை அப்படின்னு சொல்கிறார்ல, அது போதும். அதனால தான் அவருக்கு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நான் சொன்னேன். OPS அல்லது தேமுதிக போன்ற தலைவர்கள், கட்சிகள் திமுக கூட்டணிக்கு வறுமையானால் அது எங்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சார், திரு OPS அவர்கள் உங்க கூட்டணிக்கு வந்தா ஏற்றுக்குவீங்களா? அவரு நிரந்தர நண்பனும் இல்லை பகைவனும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய கூட்டணிக்கு வந்தா அது ஆரோக்கியமா பாக்குறீங்களா?
கூட்டணி வலிமை பெற்றால் மகிழ்ச்சி தான். யார் யாரை கூட்டணிக்குள்ளே இணைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிற அதிகாரம் கூட்டணியின் தலைவருக்குத்தான் உண்டு. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். சாதிய மதவாத சக்திகளை தவிர வெளிப்படையாக சாதியவாதத்தை பேசுகிற, வெளிப்படையாக மதவாதங்களை உயர்த்தி பிடிக்கிற அரசியல் கட்சிகளை தவிர மற்ற அனைத்தும் எங்களுக்கு தோழமை இயக்கங்கள் தான். அவர்களோடு எங்களால் இணைந்து பயணிக்க முடியும். ஆகவே OPS அல்லது தேமுதிக போன்ற தலைவர்கள், கட்சிகள் திமுக கூட்டணிக்கு வறுமையானால் அது எங்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை.
பாஜகவினுடைய முகமா OPS நீங்க தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ பாஜகவை விட்டு விலகினாலும் அதனுடைய தாக்கம் இல்லாம இருக்குன்னு பாக்குறீங்க?
அந்த பிடியிலிருந்து அவர் கழன்று வெளியே வருகிறார் என்பதே ஒரு பெரிய மாற்றம்தான். முதலில் அவர் அதற்காக அவரை நான் வரவேற்கவும் பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்க இதை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருந்திருப்பீங்க. நான் வந்து அனுமதி கேட்டேன், அவங்க அனுமதி பிரதமர் சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்கல.
காரணம் ஏதோ ஒன்று, என்ன காரணமோ வெளியே வந்துட்டேன், என்டிஏவில் நான் இல்லை அப்படின்னு சொல்கிறார்ல, அது போதும். அதனால தான் அவருக்கு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நான் சொன்னேன்.
தினம் தினம் ஒன்றிய அரசு என்ன அநீதியை இழைச்சிருக்கு தினம் தினம் போராட்டம் நடத்துவதற்கு அப்படின்னு தமிழிசை கேள்வி வச்சிருக்காங்க. அதோட சேர்த்து கலைஞர் இன்று இருந்திருந்தால் பாஜகவை ஆதரிச்சிருப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு காலையில தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரியும், தெரியாத மாதிரி அவர் பேசுகிறார். அவருடைய கட்சி, அவருடைய கட்சிக்கு அவர் விசுவாசமாக இருக்க வேண்டும். அதனால் அந்த கருத்தை சொல்கிறார், அவ்வளவுதான். பாஜக வேறு காரணங்களுக்காக விமர்சிக்கப்படவில்லை. அவர்கள் பேசுகிற அரசியல் வெகு மக்கள் விரோத அரசியலாக இருக்கிறது, அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில் எந்த காழ்ப்பும் இல்லை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.